அனைவருக்கும் வணக்கம். இன்று கார்த்திகை அமாவாசை. அமாவாசையினாலே திருவள்ளூர் தான். திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாளை தான் நினைக்கு வருவார். நீங்கள் திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே போனதும் முதல்ல ஒரு வாக்கியம் எழுதியிருப்பாங்க, அமாவாசை என்றால் திருவள்ளூர், திருவள்ளூர் என்றால் அமாவாசை. அந்த அளவுக்கு அமாவாசை சிறப்பு பெற்றது அந்த கோயில் தான். அமாவாசைக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கும் நிறைய பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் பல மாநிலங்களிலிருந்தும் திருவள்ளூர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு வந்து அவங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, திதி கொடுக்கறது அனைத்தும் அங்கே வந்து செய்வாங்க. இந்த கோயில் வந்து 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. சென்னையிலேருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீரராகவ பெருமாள் கோயில் இருக்குது. நீங்கள் வந்து முன்னோர் ஆசி கிடைக்க, பித்ரு தர்ப்பணம் செய்ய இந்த கோயிலுக்கு போய் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த விதமான, அதாவது தீராத நோய் தீர்ப்பதில் வல்லவர் வைத்தியநாத சுவாமி அவர்கள். உங்களுடைய நோய் தீர, கடுமையான பண பிரச்சனை அகல, திருமண தடை, திருமண பாக்கியம் கிடைக்கவும், குழந்தை பாக்கியத்துக்கும் இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபட்டு வரலாம். இந்த கோயில் வந்து திருமணம் நடக்க 6 அமாவாசை போய் வீரா பெருமாளை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் திருமண பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கும். தை அமாவாசை, அது எதுக்கு தை அமாவாசை வந்து இந்த கோயில் சிறப்பு பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்காலத்தில் புருபுண்ணியர் அப்படின்ற ஒரு முனிவர் வந்து இந்த கோயிலில் அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பாக்கியத்துக்காக அவர் பல மந்திரங்கள் ஓதி, பல மந்திரங்கள் சொல்லி, யாகங்கள் பல செய்து ஒரு வருடமாக அவர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இறைவன்கிட்ட வேண்டியிருக்கார். சில காலம் கழித்து கடைசியில் பெருமாள் வந்து அவர்களோட முன் தோன்றி பிள்ளை வரம் கொடுக்குறேன், உனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு அவருக்கு ஒரு வரம் கொடுத்தார். அதே போல் 10 மாதம் கழித்து அவருக்கு குழந்தை பிறந்தார். இந்த குழந்தைக்கு சாலிஹோத்ரன் பேர் வைக்கணும்னு பெருமாள் சொல்லியிருந்ததால் அந்த குழந்தைக்கு இவர் சாலிஹோத்ரன் அப்படின்னு புருபுண்ணியர் தன் மகனுக்கு அந்த பெயரை வச்சார். அந்த சாலிஹோத்ரர் அவருக்கு வந்து பெருமாள் ஒரு அமாவாசை, அதாவது தை அமாவாசை என்று தான் அந்த சாலிஹோத்திரருக்கு பெருமாள் வந்து அவருடைய உருவத்தை அவர் அவதாரமாக அவருடைய உருவத்தை காட்டினார். அதனால தான் தை அமாவாசை உகந்த தினமாக, சிறப்பு வாய்ந்த தினமாக இந்த திருவள்ளூரில் வீரராகவ பெருமாள் கோயிலில் கொண்டாடப்படுது. அமாவாசைனாவே திருவள்ளூர் தான். அமாவாசை அன்னைக்கு எப்பவுமே பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும். அதனால தான் நம்முடைய வேண்டுதல்கள், நாம் வேண்டும் அனைத்தும், நாம் அன்னைக்கு வேண்டும் போது அனைத்தும் பிரபஞ்சத்தை சென்றடைந்து நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது உண்மை.
அமாவாசை அன்களில் எது செய்யக்கூடாது, எது தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரம் செடி கொடிகளில் இருக்கிற பூக்களை கட்டாயம் பறிக்கக்கூடாது. இது தவறு என்பது நம்ம ஐதீகம். இது பிரம்மஹத்தி, அதாவது ஒருத்தரை கொலை செய்த பாவத்திற்கு இணையானது. அதனால் பூக்கள் எதுவுமே மரம் செடி கொடிகள் பறிக்காதீங்க என்பது உண்மை. அதே போல் உங்கள் குடும்பத்தில் யாராவது கர்ப்பிணிகள் இருந்தால் திதி தர்ப்பணம் கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நம்ம புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இது ரெண்டையும் நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணும். அப்புறம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலக 1 லிட்டர் தண்ணீரில் 50 கிராம் உப்பை போட்டு வீட்டை சுத்தமாக தொடச்சிங்கன்னா துடைத்து விட எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நல்ல விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும். நல்ல ஒரு அதிர்வு வீட்டுக்குள்ளே நுழைந்து தடைப்பட்ட அனைத்துமே சிறப்பாக நடப்பதற்கு இந்த உப்பு பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உப்புக்கு பதிலாக கோரோஜனைன்னு ஒரு சாறு கிடைக்கும் கடையில், அதை வாங்கி போட்டு கூட வீட்டை சுத்தம் பண்ணி தொடச்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை ரொம்ப சக்தியுள்ள தினமாக, பவர்ஃபுல்லான நாளாக கருதப்படுது. நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து இந்த கடன்ற வார்த்தை வாயில வரக்கூடாது. கடன் இல்லை, கடன்ற வார்த்தை வராமல் பணம் எங்கிட்ட நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்குது, பணம் அதிகமாக எங்கிட்ட கொட்டிக்கிட்டே இருக்குது. அபரிமிதமான வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அபரிமிதமான பணம், செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருந்துன்னு அந்த வார்த்தையை சொல்லணும். அது நடக்க, செல்வம் அதிகரிக்க, அனைத்து சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க, வீட்டை சுத்தம் செய்து நாம் பூஜை செய்து நைவேத்தியம் செய்து காகத்துக்கு படைச்சிட்டு அப்புறம் தான் ஏழை எளியவருக்கு நாம் தெய்வம் தானம் செய்கிறது இயல்பான ஒன்று. அதற்காகத்தான் இந்த அமாவாசை அன்னைக்கு வீட்டில் சுத்தம் செய்து நாம் மற்றவர்களுக்கு கொடுத்து அப்புறம் தான் நம்ம சாப்பிட்றது இயல்பான நிலவும் எப்பவும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அனைத்து தோஷங்களும் விலகறக்கும், தடைப்பட்ட காரியம் நடக்கிறதுக்கும் இந்த அமாவாசையை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல், நல்ல சக்தி வீட்டுக்குள்ளே நுழைய எலுமிச்சை பழத்தை ரெண்டாக பிழிஞ்சு ரெண்டாக கட் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் பூசி வீட்டு வாசப்படி வெளியில் வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்றுன்னு வச்சுருங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எதிர்மறை சக்திகள் அனைத்து வீட்டுக்குள்ளே நுழையிறத தடுக்க முடியும். எலுமிச்சை பழத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. எதிர்மறை சக்தி, அதாவது கெட்ட சக்திகள் அனைத்து வீட்டுக்குள்ளே நுழையாமல் இந்த எலுமிச்சம்பழம் நம்ம காப்பாற்றும். நேர்மறை ஆற்றல், நேர்மறை சக்தி வீட்டுக்குள்ளே நல்லா நிரம்பி திருமணம், சுபகாரியங்கள், பணம் கொட்டுறது, பண செல்வ செழிப்பு இந்த அனைத்துமே வீட்டுக்குள்ளே நிரம்ப ஆரம்பிக்கும். நாம் எதையுமே முழு நம்பிக்கையோடு தான் செய்து வர்றது. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும். முக்கியமான ஒன்று என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானம் பண்ணும்போதும் தர்ப்பணம் பண்ணும்போதும் இல்லை வீட்டில் படையல் போடும்போதும் கண்டிப்பாக வாழைக்காய் இருக்கணும். ஏன்னா வாழைக்காய் எதுக்கு முக்கியமாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம வம்சம் நம் குலம் வாழையடி வாழையாக நம் குலம் செழிக்கணும், நம் குலம் வளரணுன்றதுக்காக அது ஒரு அர்த்தம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வாழைக்காய் கட்டாயம் பயன்படுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி படையல் போட்டு முன்னோர்களின் வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அனைவரும் வளமோடு வாழ்க என வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.